Welcome to Athiyaman Warriors T N P S C. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தமிழில் இருக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். டோட்டலாக இந்த தொடர் நேரில் நம்ம எவ்வளோ நாட்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன் வீடியோ. ஒவ்வொரு வீடியோவிலும் மினிமம் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். நூறு வீடியோஸ் தொடராக நம்ம பார்க்க போகிறோம். தினமும் ஒவ்வொரு வீடியோ அப்படின்னு நூறு நாட்களுக்கு நம்ம தொடராக வந்து நூறு வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். சில நாட்களில் ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாட்களுக்குள்ளே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு மாதிரி தேர்வுகளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பார்க்கும்போது கொஷின்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ ஆன்சரை நீங்கள் எழுதி பாருங்கள், சரிங்களா? ஒரு நோட்டு இல்லை பேனா பேப்பர் எடுத்து வச்சுட்டு கொஷின் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும், ஆன்சர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் நோட் பண்ணிட்டு இந்த வீடியோ முடியும் போது இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய ஆன்சர் எத்தனை ஆன்சர் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டோட்டலாக ஒவ்வொரு வீடியோலையும் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றதும் கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எப்படி வீடியோ கொண்டு போகலாம் அப்படின்றதும் வீடியோவில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். இது மாதிரி தேர்வு அப்படின்றதால கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பார்ட் ஒன் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அதிகபட்சமாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் நம்ம கொண்டு போக போகிறல. Question answer question answer. So free test மாதிரி தான் எக்ஸாம் ஹால் எப்படி உட்காந்து டெஸ்ட் எழுதுங்களோ அந்த மாதிரி குயிக்காக நம்ம எழுதி முடிச்சுக்கலாம், சரிங்களா? முதல் கேள்வி பாருங்கள், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி இறங்கு வாங்கு இறங்கு அபகரி இறங்கு வாங்கு இறங்கு அபகரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி, சரிங்களா? முதல் கேள்விக்கு ஆப்ஷன் சி. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. பொருள் வேறுபாடு அறிக. பெரு பெரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரியா? பெரிய செயல் சிறிய செயல், அதே போல் பெரிய செயல் சிறிய செயல், சாரி பெரிய செயல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா பெரிய செயல் மதிப்பு பெருசு, சரிங்களா? சிறிய செயல் மதிப்பு பெரு, பெரிய செயல் பெருகுதல், பெரிய செயல் மதிப்பு கொடு. இதில் பொருள் வேறுபாடு மட்டும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சோம்னா போதுமானது. மேலே இங்கே கொடுத்துருக்கிறது கண்டுபிடிக்கணும். பெருனா என்னது? பெரிய செயல். பெரு அப்படின்னா மதிப்பு பெரு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷனுமே பாருங்க. எல்லாரும் வேண்டும் வாழ இன்பமாக, எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், வாழ எல்லோரும் வேண்டும் இன்பமாக, வேண்டும் வாழ இன்பமாக எல்லோரும். ஸோ சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடியது எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். ஆன்சர் என்னது? எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். சரியா? அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் நான்கு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், சரியான தொடரை தெரிவு செய்க. வருவாய் என்பது அன்று கல்வி தேடும், கல்வி தேடும் வருவாய் வழிமுறை அன்று, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அன்று கல்வி என்பது வருவாய் வழிமுறை. ஸோ சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி, கல்வி தேடும் வருவாய் வழிமுறை அன்று. சரியா?
இது சரியான ஆன்சரான்னு பாருங்க. தப்பு. ஆப்ஷன் சி தான் சரியானது. சரியா? ஸோ சரியா எது இருக்கணும்? சென்டென்ஸ், அதாவது சொற்கள் வந்து சரியாக மேட்ச, சொற்களை ஒழுங்குபடுத்தி அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். சரியா? கரெக்டாக வந்து பொருள் வருதான்னு பாருங்க. கல்வி என்பது வருவாய் தேடக்கூடிய வழிமுறை அன்று, இதுதான் சரியானது. சரியா? Answer option C. அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு சாரி ஐந்து. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாலு ஆப்ஷன், எது சரியான ஆன்சர் பாருங்க. தமிழ் அம்பு விடும் கலையை ஏகலை என்றது, ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது, ஏகலை அம்பு விடும் தமிழ் கலையை என்றது, தமிழ் கலையை அம்பு விடும் ஏகலை என்றது. ஸோ சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ, தமிழ் அம்பு விடும் கலையை ஏகலை என்றது. தமிழ் மொழியானது அம்பு விடக்கூடிய கலையை ஏகலை அப்படின்னு சொல்லுது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் ஆறு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். பெருக்கி திருத்தி மதிக்கும் இன்பம், இன்பம் திருத்தி பெருக்கி மதிக்கும். ஆப்ஷன் சி மதிக்கும் இன்பம் திருத்தி பெருக்கி. ஆப்ஷன் டி மதிக்கும் திருத்தி பெருக்கி இன்பம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது சரியான ஆன்சர் பாருங்க. இன்பம், அப்புறம் திருத்தி, அப்புறம் பெருக்கி, அப்புறம் மதிக்கும். சரியா? அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் ஏழு. அகர வரிசைப்படி மறுபடியும் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். எது வரும் பாருங்க. எழுத்து ஓலைச்சுவடிகள் ஒளி வடிவம் அவுகாரம். ஆப்ஷன் பி ஓலைச்சுவடிகள் ஒளி வடிவம் அவுகாரம் எழுத்து. ஆப்ஷன் சி எழுத்து ஒளி வடிவம் ஓலைச்சுவடிகள் அவுகாரம். ஆப்ஷன் டி ஓலைச்சுவடிகள் எழுத்து அவுகாரம் ஒளி வடிவம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. முதல்ல வரணும் ஏ தான். எழுத்து, அப்புறம் ஒளி வடிவம், அப்புறம் ஓலைச்சுவடிகள். சரியா? உயிரெழுத்துல ஏ முதல்ல, அப்புறம் ஓ, அப்புறம் ஓ, அப்புறம் ஔ, அவ்வளோதான். சரியா? ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அப்புறம் கொஸ்டின் நம்பர் எட்டு. தா என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தந்தான் தருதல் தந்த தந்து. தருதல் அப்படின்றது அந்த இடத்துல தொழில் பெயர். சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது. கொடு அப்படின்ற வேர் சொல்லின் வினையாளனையம் பெயரை கேட்டிருக்காங்க. என்னது? கொடு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ கொடுத்தார், ஆப்ஷன் பி கொடுப்பார், ஆப்ஷன் சி கொடுத்தோர், கொடுத்தோம். இதில் சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கொடுத்தோர் அப்படின்றது தான். சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து. நட அப்படின்ற வேர் சொல்லின் தொழில் பெயரை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நட, நடந்து, நடத்தல், நடத்து. எது கரெக்டான ஆன்சர் பாருங்க. தொழில் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அல் தல்ல முடியணும். ஆப்ஷன் சி நடத்தல். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று. வருக அப்படின்ற வேர் சொல்லை அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வருக அப்படின்ற வேர் சொல் என்னது? வா. வேர் சொல்னா கட்டளை வாக்கியமாக வரணும். அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு. பின்வரக்கூடிய தொடரில் இருக்கக்கூடிய வினை சொல்லை தெரிவு செய்து அதன் வேர் சொல்லை எழுதுக. இட்டதோர் தாமரைப்பூ என்ன கொடுத்துருக்காங்க? இட்டதோர் தாமரைப்பூ. இதில் வினைச்சொல்லை தெரிவு செய்யணும். இட்டதோர்ன்றதான் வினைச்சொல். அப்போ அதுக்கான வேர்ச்சொல் என்னது? இடு. சரியா? ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். இட்டதோரில் வினைச்சொல் வந்து இட்டதோர் தாமரை போல வினைச்சொல்ன்றது இட்டதோர், இதனுடைய வேர்ச்சொல் இடு. சரியா? அடுத்த கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. வாருங்கள் அப்படின்ற வேர்ச்சொல்லை தருக. வாருங்கள் அப்படின்ற சொல்லுக்கு வேர்ச்சொல் என்னது? வா. Option B. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினான்கு. ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். கொழுந்து வகை கொடுத்துருக்காங்க. எது கரெக்டாக வரும் பாருங்க. தாள் தொகை ஓலை வராது, துளிர் தளிர் குருத்து இது வரும். Option B. தண்டு கோல் தூர் வராது, சுவை கொம்பு கொப்பு வராது. ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடியது துளிர் தளிர் குருத்து, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினைந்து. ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? பிஞ்சு வகை, இளம் பயிர் வகை, மணி வகை, குலை வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொத்து, குலை, தாறு, கதிர் இந்த சொற்கள் எதனை குறிக்கக்கூடியது? குலை வகையை குறிக்கக்கூடியது. கொஸ்டின் நம்பர் பதினைந்துக்கு ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினாறு. பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்தல். அன்பு என்ன பண்ணும்? அன்பை கொடுக்கணும். சரியா? கொடு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதே போல் கோடு போடாது. ஆப்ஷன் ஏ கொடு, அதாவது இந்த டேஷில் வந்து நம்ம மேட்ச் பண்ணணும். அன்பு, அன்பை கொடு, கோடு போடாது. மீதிக்கிறதெல்லாம் வராது. கொடுத்தல், கேடு நினைத்தல், தா, போ, கோடு, கொடு இதெல்லாம் வராது. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினேழு. வானம் வானம் ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது வரும் பாருங்க. ஆப்ஷன் ஏவில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வெடி ஆகாயம், புல் ஆகாயம், ஆகாயம் புல், ஆகாயம் வெடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வெடி ஆகாயம். அதாவது மூணு சுழினா வந்தால் வெடி, ரெண்டு சுழினா வந்தால் ஆகாயம். சரியா? வானம் அப்படின்னா வெடி, அதே வானம் அப்படின்னா ஆகாயம். சரியா? ஸோ இதெல்லாம் வரக்கூடிய தேர்வுகளை கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. வலி வலி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வலினா என்னது? காற்று. எங்கே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க? காற்று முதல்ல வரணும். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? மாற்றியும் போட்டக்கூடாது. சரியா? வழினா ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், நெறிப்படுத்துதல். வழிபடுத்துதல் அப்படின்னா நெறிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். சரியாக இருக்கக்கூடியது. சரியா? அப்போ காற்று நெறி, இதுதான் சரியான ஆன்சர். சரியா? வழினா காற்று, வழினா நெறி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக் அப்படின்னு என்னது? வரைவோலையா, காசோலையா, பணத்தாளா, கடன் அட்டையா? செக் அப்படின்னா காசோலை. செக் அப்படின்னா காசோலை. அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இன்ஃபார்மன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்தி தகவல், செய்தி அலுவலர், தகவலாளர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யார்? தகவலாளர் அப்படின்றதான் சரியான ஆன்சர். சரியா? இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து தான். அடுத்த கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது.
சாரி இருபத்தி ஒன்று. ஏற்கனவே இருபது பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். டிமாண்ட் டிராஃப்ட் சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டினை தெளிவாக பார்த்துக்கணும். டிமாண்ட் டிராஃப்ட் பணத்தால், ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், அடுத்து இ காமர்ஸ் காசோலை, கரன்சி நோட் மின்னணு வணிகம் கொடுத்துருக்காங்க. கரன்சி நோட் மின்னணு வணிகம் தப்பு, இ காமர்ஸ் காசோலை தப்பு, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம் அப்படின்றதான் சரியானது. டிமாண்ட் டிராஃப்ட் பணத்தால் தப்பு. ஸோ சரியான இணை ஆப்ஷன் பி ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி இரண்டு. சந்திப்பில் எங்கே இல்லாத தொடர் எது பாருங்க. கடைக்கு செல்லும் போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடைக்கு அப்படின்ற இடத்துல இச்சு வரணும். ஸோ ஆப்ஷன் ஏ வராது. அடுத்து செல்லும் போது அப்படின்னு வரும்போது கரெக்டாக தான் இருக்குது. துணி பைகளை அப்படின்னு வரும்போது இப்போ வரணும். அப்போ பியும் வராது. இப்போ இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. சரியா? அடுத்து எடுத்து செல்வேன் அப்படின்னு வரும்போது இச்சு வரணும். சரியா? ஸோ அந்த மூணு இடத்துல இருக்கக்கூடியது தான் சரியானது. கடைக்கு செல்வேன் இச்சு வரணும், துணிப்பை இப்போ வரணும், எடுத்து செல்வேன் இச்சு வரணும். ஸோ இதுதான் சரியானது. இந்த இடத்துல இச்சு இல்லை, அதனால் ஆப்ஷன் டி தவறானது. So answer option C. அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. சந்திப்பில் இருக்கக்கூடிய தொடர். தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி, அதே போல் தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழி, வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழி, ஊனினும் ஒளிரும் ஒண்டமிழ் மொழி. சரியா? இது எது கரெக்டாக வரும் பாருங்க. அதாவது சந்திப்பில் இருக்கக்கூடிய தொடர் அப்படின்னு பார்க்கும்போது பி சி டி இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரியா? பியில் இருக்கக்கூடியது, அதாவது தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழி, இதுதான் வந்து தவறாக கொடுத்துருக்கூடிய சந்திப்பில் இருக்கக்கூடிய ஒரு தொடர். சரியா? தவறாக இருக்குது, நமக்கு அதுதான் கேட்டிருக்காங்க. சரியா? மீதெல்லாம் சரியாக இருக்கக்கூடிய தொடர்கள் ஏ சி டி இதெல்லாம். தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழி, இதுதான் சந்திப்பில் இருக்கக்கூடிய தொடர். அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. பொருந்தாத சொல் சொன்னால், நவின்றால், பகிர்ந்தால், ஆடினால். சொன்னால், பகர்ந்தால், நவின்றால் இதெல்லாமே ஒரே பொருள் தரக்கூடியது. ஆடினால்ன்றது வேறு ஒரு வினை. அப்போ ஆப்ஷன் பி சாரி டி ஆடினால் அப்படின்றது வேற ஒரு விஷயம், பொருந்தாத சொல் ஆடினால் அப்படின்றது. மீதி எல்லாமே சொன்ன விஷயத்த சொல்லக்கூடியது. சொன்னால், நவின்றால், பகர்ந்தால் இதெல்லாமே. ஆடினால்ன்றது வேறு ஒரு வினையை குறிக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக. மரங்களின் பெயர் அல்லாதது. நாளிகேரம், காலம், கோழி, வேரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன வரணும்? வேரி. சரியா? மரங்களின் பெயர் அல்லாதது வேரி. சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. Option D. Question number இருபத்தஞ்சு கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த வீடியோ கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மொத்தமாக இருபத்தைந்து வினாக்கள் நம்ம பார்த்துருக்கோம். சரியா? அடுத்த வீடியோவில் அடுத்த இருபத்தைந்து வினாக்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஆன்சர் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க, இருபத்தைந்து வினாக்களுக்கு நீங்கள் இருபது பண்ணீங்களா, இருபத்தொன்று பண்ணீங்களா, இருபத்தி ரெண்டு பண்ணீங்களான்றதை கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான video classes test batch join பண்ண விருப்பம் இருக்கிறவங்கள கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது, எக்ஸாம் பற்றி டவுட் இருக்குது, எப்படி படிக்கணும், என்ன பிளான் பண்ணி படிக்கணும் அப்படின்றது ஏதாவது டவுட் இருந்தாலும் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அதிகமாக நன்றி, வணக்கம்.